நாங்கள் தமிழர்கள் உயிர் நேயர்கள். உலகத்தில் மற்றவர்கள் மனித நேயர்களாக இருக்கிற போது நாங்கள் உயிர் நேயர்களாக இருந்தோம். ஈக்கும் எறும்புக்கும் இரையாக இருக்கட்டும் என்று அரிசி மாவிலே கோலம் போட்ட தமிழ் மக்கள். என் அன்பிற்குரிய சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மயிலுக்கும் முல்லை கொடிக்கும் போர்வையும் தேரையும் நிறுத்திவிட்டு போன பாரியின் பேகனினுடைய வாரிசுகள் நாங்கள். எங்களை உயிர்நேயவாதிகள் எங்களை நாளை வதைக்கிறோம் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் அறவே மறுக்கிறோம், எதிர்க்கிறோம், அதை ஏற்க மறுக்கிறோம். பல காலமாக சட்ட போராட்டம், அரசியல் போராட்டம் எல்லாவற்றையும் செய்து பார்த்தோம். காட்டுமிராண்டி கூட்டம் என்று சொல்லுகிறீர்கள். இன்றைக்கு பள்ளியில் படித்துக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிற கல்லூரி மாணவ பிள்ளைகள், இளைஞர்கள் பல லட்சக்கணக்கில் திரண்டு போராடுகிறார்கள். ஒரு சிறு அசம்பாவிதம், ஒரு பேருந்தை மறித்து கொளுத்தினார்கள், ஒரு தொடர் வண்டியை தாக்கினார்கள். ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை எங்கள் பிள்ளைகள் மீது சொல்ல முடியுமா? டெல்லியிலே பள்ளி கல்லூரிக்கு சென்று திரும்புகிற பெண்ணை பேருந்தில் வைத்து கற்பழித்து கொலை செய்து விட்டான். எவ்வளவு அநாகரிகங்கள் நாடங்கு நடக்கிறது. ஆனால் ஆண்களும் பெண்களும் பாலியல் வேறுபாடின்றி பண்பாட்டை மீட்சிக்காக பல லட்சக்கணக்கில் ஒரே இடத்தில் எங்கள் பிள்ளைகள் கூடி போராடுகிறார்கள். எவ்வளவு நாகரிகத்தோடு கண்ணியத்தோடு எங்கள் பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.